எங்கள் இறைவனே, உன் தூதர்கள் மூலம் எங்களுக்கு நீ வாக்களித்ததை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. மறுமை நாளில் நீ எங்களை இழிவுபடுத்தி விடாதே. நிச்சயமாக நீ வாக்குறுதி தவறுபவன் அல்ல என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள். ஆதலால் அவர்களுடைய இறைவன் அவர்களுடைய பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொண்டதுடன், உங்களில் ஆண் பெண் இரு பாலரிலும் எவர்கள் நன்மை செய்த போதிலும் நிச்சயமாக நான் அதை வீணாக்கிவிட மாட்டேன். ஏனென்றால் உங்களில் ஆணோ பெண்ணோ ஒருவர் மற்றொருவரில் உள்ளவர்தான். ஆகவே கூலி கொடுப்பதில் ஆண் பெண் என்ற இரு பாகுபாடில்லை. உங்களில் எவர்கள் தங்கள் ஊரிலிருந்து வெளியேறியும் பிறரால் வெளியேற்றப்பட்டும் என் பாதையில் துன்புறுத்தப்பட்டும் போர் செய்து அதில் கொல்லப்பட்டும் இறந்து விடுகிறார்களோ அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டு நிச்சயமாக நாம் அகற்றி விடுவோம். தொடர்ந்து நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கங்களிலும் நிச்சயமாக நாம் அவர்களை நுழைய வைப்போம் என்று கூறுவான். இது அல்லாஹ்வினால் அவர்களுக்கு கொடுக்கப்படும் நன்மையாகும். அல்லாஹ்விடத்தில் இன்னும் இதைவிட மிக்க அழகான வெகுமதியும் இருக்கிறது. நபியே, நிராகரிப்பவர்கள் பெரும் வியாபாரிகளாகவும் செல்வந்தர்களாகவும் ஆடம்பரமாக நகரங்களில் சுற்றித் திரிந்து கொண்டிருப்பது உம்மை மயக்கி ஏமாற்றிவிட வேண்டாம். இது அற்ப சுகமாகும். இதற்கு பின்னர் அவர்கள் தங்குமிடம் நரகம்தான். அது தங்குமிடங்களில் மிக கெட்டது. ஆயினும் எவர்கள் தங்கள் இறைவனுக்கு பயந்து ஒழுங்காக நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு